பொன்னான வாக்கு உங்கள் பலமான வாக்கு. நீங்கள் மாம்பழம் சின்னத்தில் முத்திரை அந்த தேர்தலில் நீங்கள் போடுகிற ஒவ்வொரு ஓட்டும் நம்முடைய குழந்தைகளுடைய எதிர்காலத்திற்கான ஓட்டு, நம்முடைய நீர் ஆதாரத்திற்கான ஓட்டு என்று எண்ணி மாம்பழம் சின்னத்திலே முத்திரையிடுங்கள் என்று கேட்டு உங்கள்
அனைத்து சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் இந்த பகுதியில பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளராக மாம்பழம் சின்னத்தில் போட்டியிடுகின்றேன். மருத்துவர் ஐயாவின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும், மாண்புமிகு பாரத பிரதமரின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும், முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் ஓபி ஓ பன்னீர்செல்வம் அண்ணனின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும், அண்ணன் டிடிவி தினகரன் அண்ணன் ஆசி பெற்ற வேட்பாளராகவும் இங்க போட்டியிடுகின்றேன். தேசிய ஜனநாயக கட்சி கூட்டணியில எல்லாரும் நம்மளோட இருக்கிறாங்க. தைரியமா இருங்க. தண்ணி பிரச்சனை பத்தி தான் எந்த ஊருக்கு போனாலும் கேக்குறாங்க. தண்ணி தான் வேணுமா, வேற எதுவும் வேணாம் அப்படின்றாங்க. எத்தனை வருஷமா நம்மளும் தண்ணி தண்ணின்னு கேட்டுக்கிட்டு இருப்போம், யாருமே கொடுக்க மாட்டாங்க. எவ்வளோ இவ்வளோ வருஷம் இருக்கிறாங்களே தண்ணி. அவ எல்லார்கிட்டயும் ஆட்சி இருக்கு, அதிகாரம் இருக்கு, கவர்மெண்ட்ல நிதி ஒதுக்கீடு செய்து இந்த தண்ணி பிரச்சனையை தீர்த்திருக்கலாம்ல. நிரந்தரமான தீர்வு இருக்குது. தீர்வு இல்லைன்னா பரவாயில்ல, வானத்துல இருந்தா மழை கொட்டணும்னு ஒண்ணும் கிடையாது. உபரி நீர் திட்டம்னு ஒண்ணு இருக்குது. அதிகமா வீணா கடல்ல கலக்கிற தண்ணியை தான் தருமபுரி மாவட்டம் திருப்பி விட சொல்லி கேக்குறோம். நூறு டிஎம்சி தண்ணி கடல்ல வீணா கலக்குது. மூணே டிஎம்சி தண்ணி தருமபுரி மாவட்டத்துக்கு மட்டும் கொடுத்தா போதும். கடல்ல கலக்கிற வீணா போற தண்ணி அது உபரி நீர். அந்த தண்ணியை நம்ம இதுல கொடுத்திருந்தா நமக்கு இந்த பிரச்சனையே கிடையாது. ஆனா அதை கொடுக்க யாருக்கா மனசு வந்துதா? யாருக்குன்னா மனசு வந்துதாமா? இவ்வளவு நாள் கேக்குறோம், இவ்வளவு போராட்டம் பண்றோம். மருத்துவர் ஐயா எவ்வளவு போராட்டம் பண்ணி பார்த்துட்டாரு. கிருஷ்ணகிரி வரைக்கும் மனித சங்கிலி, அதுக்கப்புறம் அறிக்கை, கண்டனம் எல்லாம் தெரிவிச்சுட்டாங்க. ஆனா அப்ப கூட எதுவும் மனசு வரல. என்ன ஒரு கொஞ்சோண்டு ஒரு பாதி திட்டம் நிறைவேற்றிறாங்க. ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம், அதுவும் பாதி தான், இன்னும் பாதி நிறைவேற்றவே இல்லை. மருத்துவர் அன்புமணி அவர்கள் காவிரி உபரிநீர் திட்டத்தை நிறைவேற்றுறதுக்காக எவ்வளவு பத்து வருஷமா போராடிட்டு இருக்கிறாங்க. இன்னும் அதுக்கும் விடிவு காலம் வரல. ஆனா நாம விடுறோமா? விடுற மாதிரி இல்ல. இங்க நீங்க கேட்கலையா டெல்லியில போய் சொல்லலாம். சொல்லாமாமா? டெல்லிக்கே போலாமா? சரி, என் மூலமா சொல்றீங்களா?
அதுக்கு மாம்பழ சின்னத்துல நீங்க வாக்கு போட்டு என்னை வந்து வெற்றி பெற வைத்தீர்கள்னா நீங்க வெற்றி பெற்ற மாதிரிதான் அர்த்தம். இத்தனை மகளிரை என்கிட்ட சொல்றீங்கல்ல, இதை நான் அங்க கொண்டு போய் சொல்றேன், யார்கிட்ட வேணாலும் போய் சொல்லுவேன், பாராளுமன்றத்துல சொல்றேன், பிரதமர் ஐயா வீட்டுல போய் சொல்லுவேன், அவர் அலுவலகத்துல போய் கேட்பேன். ஐயா எங்க ஊர்ல, எங்க ஊர் தர்மபுரி மாவட்டத்துல எல்லா இடத்துலயும் தண்ணி பிரச்சனையா இருக்குது, தண்ணியே கிடையாது. நீங்க தாய் இல்லம் செய்ய மனசு வச்சு எங்களுக்கு தண்ணி கொடுங்கன்னு கேட்போம், கண்டிப்பா கொடுப்பாங்க, கொடுக்காமையா இருக்க போறாங்க. எல்லாருமே நம்மளும் இந்த ஊர்ல தானே இருக்கிறோம். அதனால எனக்கு நம்பிக்கை இருக்கு. நீங்க என் மேல நம்பிக்கை வச்சு மாம்பழ சின்னத்துல வாக்கு போடுங்க, கண்டிப்பா இந்த திட்டங்களை கொண்டு வருவேன். அடுத்ததா வேலை வாய்ப்பு வெளியூர்ல இருக்கிறாங்க, எங்க இருக்காங்க? இதோ நம்ம இப்ப கண்ணெதிர்க்க பாக்குறோம், நம்ம பசங்க தான் ஏதோ ஓடியாந்து பாவம் அக்கா அக்கான்னு வருதுங்க. அவங்களுக்காவது வேலை வாய்ப்பு கொடுக்கணும். தர்மபுரியில குடும்பத்துல ஒருத்தருக்காவது நல்ல வேலை வாய்ப்பு. நிறைய இள பெண்கள் வந்து கம்ப்ளைண்ட் பண்றாங்க, அம்மா நாங்க மட்டும் என்ன, எங்களை பசங்களாவது வெளியூர்ல போய் வேலை செய்யறாங்க, எங்களை அது கூட அனுப்ப மாட்டாங்க, எங்களுக்கு இந்த ஊர்லயே ஒரு தொழிற்சாலை வச்சு கொடுங்க, நான் அங்க வேலை செய்யறோன்றாங்க. பெண்களுடைய பொருளாதார சுதந்திரம் ரொம்ப முக்கியம். ஏன்னா வீட்டை நடத்தணும்னா அவங்க தான் நடத்துறாங்க. அதனால இந்த விஷயத்துக்காக வேலை வாய்ப்பை பெருக்குவதும் என்னுடைய வேலை. அதுக்கு நீங்க எல்லாம் எனக்கு வாய்ப்பு கொடுக்கணும். ரெண்டு ரெண்டு திட்டம். ஏன்னா மாம்பழ சின்னம் தான் இப்ப யோசிச்சு பாத்தீங்கன்னா தர்மபுரி மாவட்டத்துல நிறைய வளர்ச்சி திட்டங்கள் நடந்திருக்குது. அந்த வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வந்தது மாம்பழ சின்னம் தான். தர்மபுரி அரசு மருத்துவக் கல்லூரி, அரசு மருத்துவமனைக்கு எத்தனை பேர் போயிருப்பீங்க? அது எப்படி இருந்தது? நல்ல டாக்டருங்க வைத்தியம் பார்த்தாங்க. ஆனா அரசு மருத்துவ கல்லூரி அது தரம் உயர்த்திய பின்பு ஸ்பெஷல் ஸ்பெஷலா தனித்தனி பிரிவு இருக்கா? அதெல்லாம் யார் கொண்டு வந்தது? அதை கொண்டு வந்தவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். அவர் தான் கொண்டு வராரு. தர்மபுரி என்னுடைய ஊர், என்னுடைய என் மக்கள், அவங்களுக்கு நான் நல்ல மருத்துவ கல்லூரியை கொண்டு வந்து கிராமத்துல இருக்கவங்க, விவசாய குடும்பங்கள், பாட்டாளிகள் யாரா இருந்தாலுமே அங்க வந்து சிறந்த வைத்தியம், ஸ்பெஷல் டாக்டருங்க வைத்தியம் பாக்குறாங்க. எதற்கு காரணம்? மாம்பழ சின்னம் தான். நீங்க எல்லாம் அன்புமணியால அவ்வளவு பெரிய திட்டங்களை கொண்டு வந்து கொடுக்க முடிஞ்சது. அதனால நீங்க தொடர்ந்து மாம்பழத்துக்கு ஆதரவு கொடுங்க. மொரப்பூர் ரயில்வே திட்டம், இதை யாருமே யோசிச்சு கூட பார்த்திருக்க மாட்டாங்க. சென்னை டு தர்மபுரி டைரக்டா ட்ரெயினே கிடையாது. கடை இருக்கா? நீங்க எல்லாம் பார்த்து கூட பாத்துருக்க மாட்டீங்க. ஏன்னா இருந்தது, இப்ப இல்ல. எண்பது வருஷமா உடச்சு போட்டாங்க. ஆனா அந்த யாருமே கொண்டு வரல, யாருமே பண்ண முடியாதுன்னு நினைச்சு குப்பையில போட்டாங்க. ஆனா இவர் அதை எடுத்து முடிச்சாரு. இதை இதெல்லாம் கொண்டு வந்த சின்ன மாம்பழம். ஆனா மாம்பழ சின்னம் தர்மபுரிக்கு நிறைய நிறைய வளர்ச்சி திட்டங்களை கொடுத்திருக்கு. இன்னும் நிறைய நல்ல திட்டங்களை கொடுக்க நாங்க தயாரா இருக்கோம். நீங்க ஓட்டு போட தயாராகுங்க, அதுதான் முக்கியம். ஏன்னா எவ்வளவு வளர்ச்சி திட்டம் வச்சுக்கிட்டு வாய்ப்பு இல்லாம எதுவும் செய்ய முடியல. நடுவுல ஒரு அஞ்சு வருஷம் கேப்பா அந்த மொரப்பூர் ரயில்வே திட்டத்தை தூக்கி ஓரமா வச்சுட்டாங்க. அதையெல்லாம் நிறைவேற்ற வேண்டும் என்று தான் நான் வந்திருக்கிறேன். எனக்கு வாய்ப்பு கொடுங்க. மாம்பழ சின்னத்துக்கு வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்தீர்கள் என்றால் நம் குழந்தைகளின் எதிர்காலத்திற்காக பாடுபடுவேன்.
அடுத்த வாரம் இத்தனை நேரம் எலெக்ஷனே முடிஞ்சிருக்கும். இதே மாதிரி குச்சிக்கிட்டு வேலை செய்யணும், சரியா? ஆ சரியா? இவ்வளோ உற்சாகமா இருக்கணும் எப்பயுமே. நீங்க எல்லாம் பாருங்க அம்மா, மகளிர்ல பாருங்க. இது உங்க உங்களோட உங்க ஊர்ல தான் பூத் இருக்கும். பூத்துக்கு போனீங்கன்னா இதை மாதிரி ரெண்டு ஓட்டிங் மிஷின் இருக்கும், ரெண்டு மிஷின் இருக்கும். அதுல முதல் ஓட்டிங் மிஷின்ல ஒன்னு ரெண்டு மூணு நாலு ஐந்து ஆறு, ஆறாவது வரிசையில சௌமியா அன்புமணின்னு என்னுடைய பேர் இருக்கும். பேர் பக்கத்துல என்னுடைய புகைப்படம், என் போட்டோ இருக்கும். ஞாபகம் இருக்கா? என் மூஞ்சி தெரியுதா? அது அது கூட பரவாயில்ல, மாம்பழ சின்னம் தெரியுதான்னு பாருங்க. மாம்பழ சின்னம் தெரியணும். அந்த மாம்பழ சின்னத்துக்கு நேர் எதிர்க்க இருக்க பட்டன் அமுத்துங்க. அதை நீங்க அமுத்துனீங்கன்னா அதுல வந்து அதுல வந்து இந்த சத்தம் வரும். சத்தம் வந்தாதான் நீங்க வா ஓட்டு போட்டதாக அர்த்தம். அதனால மாம்பழ சின்னத்துக்கு நேர் எதிர்க்க பட்டன் அமுத்தி உங்க வாக்கை பதிவு பண்ணுங்க. மாம்பழ சின்னத்திற்காக நீங்கள் போடும் ஒவ்வொரு வாக்கும் நம் பிள்ளைகளின் எதிர்காலத்திற்கான வாக்கு. தர்மபுரி மாம்பழ சின்னத்திற்கு நீங்கள் போடும் ஒவ்வொரு வாக்கும் தர்மபுரி மாவட்டத்தில் தண்ணீர் பிரச்சனையை தீர்க்கும் வாக்கு. அதனால தர்மபுரி மாவட்டத்தை முதன்மை மாவட்டமாக ஆக்குவதே என்னுடைய குறிக்கோள். நான் வெற்றி பெறுவதை விட நீங்களாம் வெற்றி பெறணும், அதான் என்னுடைய குறிக்கோள். நன்றிம்மா. நமது சின்னம், நமது சின்னம், பெண்களின் சின்னம், இளைஞர்களின் சின்னம், வெற்றியின் சின்னம்.
மாம்பழம் சின்னம், மாம்பழம் சின்னம், மாம்பழம் சின்னம், மாம்பழம் சின்னம், மாம்பழம் சின்னம்.
நன்றி.